வணக்கம். உங்க வயிற்று சுற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொழுப்பு இருக்கா? பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, அது பிரச்சனை.
ஆமா.
அதுக்கு பேரு உள்ளுறுப்பு கொழுப்பு, விசரல் ஃபேட்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஆபத்தானதுன்னு கேள்விப்பட்டேன்.
நிச்சயமா. அது வெறும் தோற்ற பிரச்சனையே இல்ல.
இது ஏன் இவ்வளவு முக்கியம், இது எப்படி வேகமா கரைக்கலாம்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி.
இதுக்காக டாக்டர் பிரதீப் ஜம்னாதாஸ்னு ஒரு பெரிய இதய நோய் நிபுணரோட பேட்டி எடுத்திருக்கோம்.
ஓ, டாக்டர் ஜம்னாதாஸ் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்.
ஆமா. இதுல இன்சுலின், குளுக்கோஸ், அப்புறம் விரதம், குடல் ஆரோக்கியம், இது மாதிரி நிறைய விஷயம்
எப்படி இதயத்தோட கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா. எங்க நோக்கம் என்னன்னா, உங்களுக்கு தேவையான முக்கியமான தகவல்களை கொஞ்சம் சிம்பிளா சில ஆச்சரியமான உண்மைகளோட சொல்லணும்.
கரெக்ட். ஏன்னா இதய நோய் தான் உலகத்துல நம்பர் 1 கொலையாளி. அதுல மாற்று கருத்தே இல்ல.
ஆனா அதுக்கு மேலோட்டமா தெரியிற காரணங்களை தாண்டி
ஆமா, ஆழமான காரணங்கள் இருக்கு. இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, அப்புறம் இன்ஃப்ளமேஷன், அதாவது உடம்புக்குள்ள இருக்கிற நீடித்த அழற்சி.
இதெல்லாம் தான் முக்கிய பிரச்சனையா?
இதுதான் முக்கிய பங்கு வகிக்குது. இத பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம் இப்போ.
சரி, அப்போ முதல்ல இந்த இன்சுலின் விஷயத்தையே எடுத்துக்கலாம். நாம இப்போ சர்க்கரை, மாவுச்சத்து அதிகமா இருக்கிறத சாப்பிடும்போது
ஆமா, கார்போஹைட்ரேட்ஸ்.
ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு அதிகமாகும் தெரியும். ஆனா அது ஒரு லெவலுக்கு மேல போனா அதுவே விஷமா மாறுமா?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. குளுக்கோஸ் நமக்கு சக்திக்கு தேவைதான். ஆனா ரத்தத்துல அது அளவுக்கு அதிகமா இருந்தா அது ஒரு நச்சுப் பொருள் மாதிரி தான்.
ஓ, அப்படியா?
அதனால தான் குளுக்கோஸ் அதிகமாகும்போது நம்ம கணையம் இன்சுலின்னு ஒரு ஹார்மோனை சுரக்குது.
சரி.
இந்த இன்சுலின் தான் அந்த அதிகப்படியான குளுக்கோஸ ரத்தத்துல இருந்து புடிச்சு நம்ம செல்களுக்குள்ள, முக்கியமா கல்லீரல், தசை செல்கள் இருக்கு இல்லையா?
எங்க கொண்டு போகும்? ஆமா.
அதுக்குள்ள தள்ளிவிடும். இது ரொம்ப அவசியமான ஒரு வேலை. அப்பதான் ரத்தத்துல குளுக்கோஸ் நார்மலா இருக்கும்.
சரி, இது நார்மலா நடக்கிறது. அப்போ பிரச்சனை எங்க வருது? இப்பெல்லாம் நிறைய பேர் எப்படி சொல்றது, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கோமே.
ஆமா, ஸ்நாக்ஸு, காஃபி, டீ, ஜூஸ்னு.
அதுவும் நிறைய கார்ப்ஸ், சுகர் இருக்கிற மாதிரி.
இதுதான் பெரிய சிக்கலே. இப்படி அடிக்கடி, அதுவும் சர்க்கரை, கார்ப்ஸ் அதிகமா சாப்பிடும்போது கணையம் பாவம் ஓயாம இன்சுலினை சுரக்க வேண்டியிருக்கு. ரத்தத்துல இன்சுலின் லெவல் எப்ப பார்த்தாலும் ஹையாவே இருக்கும்.
ஓ, நாள் முழுக்கவா?
ஆமா, நாள் முழுக்க. நாளடைவுல என்னாகும்னா நம்ம செல்கள் இந்த அதிக இன்சுலினுக்கு பழகிடும்.
பழகிடுமா?
ஆமா, இன்சுலின் கதவை தட்டனா கண்டுக்காது, சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாது. இதுக்கு பேரு தான் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்.
ஓ, இதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸா?
ஆமா. இப்போ அதே அளவு குளுக்கோஸ உள்ள தள்ளுறதுக்கு உடம்பு இன்னும் இன்னும் அதிகமா இன்சுலினை சுரக்க வேண்டியிருக்கும்.
இது தெரியாமலே நடக்குமா?
இது ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி. ஒருத்தருக்கு டைப் 2 டயபிட்டிஸ்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடியே இந்த நிலைமை ஆரம்பிச்சிடலாம்.
10 வருஷம் முன்னாடியேவா? அப்போ ஒருத்தருக்கு சுகர் இல்லைன்னாலும் இன்சுலின் அதிகமா இருக்கலாம், அதுவே ஆபத்தா?
நிச்சயமா.
டாக்டர் ஜம்னாதாஸ் சொன்ன அந்த 28 வயசு பேஷண்ட் கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா, சொன்னீங்க.
அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ டயாபிட்டிஸ் இல்ல, ஆனா இன்சுலின் லெவல் பயங்கர ஹையா இருந்துச்சு.
அப்போ இந்த அதிக இன்சுலின் என்ன பண்ணுது?
இந்த அதிக இன்சுலின் தான் கல்லீரல்ல போய் குளுக்கோஸ கொழுப்பா மாத்தி சேமிக்குது. அதுதான் ஃபேட்டி லிவர்.
ஓ, ஃபேட்டி லிவருக்கு இது காரணமா?
ஆமா, வயித்துல அந்த ஆபத்தான உள்ளுறுப்பு கொழுப்பு, விசரல் ஃபேட், அதையும் உருவாக்குது.
சரி.
ரத்த குழாயில அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குது. ரத்தம் சீக்கிரம் உறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பை அதிகரிக்குது.
அடேங்கப்பா, இவ்ளோ இருக்கா?
இதெல்லாம் சேர்ந்துதான் இதய நோய்க்கு மெயின் காரணமா அமையுது.
இது நிஜமாவே கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கு. அப்போ நாம வெறும் பிளட் சுகர் மட்டும் பார்க்காம
கண்டிப்பா இன்சுலின் அளவையும் செக் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அதிக இன்சுலின், இந்த விசரல் ஃபேட், இதையெல்லாம் குறைக்க வழி என்ன? இங்க தான் விரதம் வருதா?
கரெக்ட். அங்கதான் விரதம் ஒரு பெரிய கருவியா உதவுது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சிம்பிள். நீங்க சாப்பிடாம இருக்கும்போது கணையத்துக்கு இன்சுலின் சுரக்க வேண்டிய வேலையே இல்ல.
ஓ.
அதனால ரத்தத்துல இன்சுலின் அளவு தானாவே குறைய ஆரம்பிக்கும்.
எப்ப கொழுப்பு கரைய ஆரம்பிக்கும்?
ஒரு சுமார் 12 மணி நேரம் நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்புல சேமிச்ச குளுக்கோஸ், அதாவது கிளைக்கோஜன் தீர்ந்துடும்.
சரி.
அதுக்கப்புறம் விஷயம் என்னன்னா, முதல்ல கரையிற கொழுப்பு எது தெரியுமா?
எது?
அந்த ஆபத்தான உள்ளுறுப்பு கொழுப்பு தான், விசரல் ஃபேட்.
அட, இது நல்ல விஷயமாச்சே. ஆனா இது வெறும் கலோரிய குறைக்கிற மாதிரி இல்லையா? டயட்னு சொல்லி பட்னி கிடக்கிற மாதிரி?
இல்ல, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நல்ல கேள்வி கேட்டீங்க.
என்ன வித்தியாசம்?
நீங்க பாட்டுக்கு ரொம்ப கம்மியா கலோரி சாப்பிட்டீங்கன்னா, கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன், உடம்பு பயந்து போய் மெட்டபாலிசத்தை ஸ்லோ பண்ணிடும். அப்போ கொழுப்பு கூட சேர்ந்து மசில்ஸும் லாஸ் ஆகலாம், தசை இழப்பு.
ஓ, அப்ப விரதத்துல?
முறையான விரதத்துல இன்சுலின் குறைவா இருக்கிறதால உடம்பு கொழுப்பை எரிபொருளா பயன்படுத்துறதுக்கு பழகும். கொழுப்பு செல்கள்ல இருந்து கொழுப்பு வெளியேறி எரிக்கப்படும்.
தசை கரையாதா?
அதே சமயம் இந்த விரத நேரத்துல வளர்ச்சி ஹார்மோன் மாதிரி சில ஹார்மோன்கள் நல்லா சுரக்கும். அது தசை இழப்ப பெருமளவு தடுக்கும்.
ஓ, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, விரதத்துல பல வகை சொல்றாங்களே, எப்படி ஆரம்பிக்கிறது?
ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம், கஷ்டப்படவே தேவையில்ல. முதல்ல 12-12 ட்ரை பண்ணலாம்.
12-12னா?
12 மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது, அடுத்த 12 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடுறது. உதாரணமா, ராத்திரி 8 மணிக்கு டின்னர் முடிச்சா மறுநாள் காலை 8 மணி வரைக்கும் தண்ணி தவிர வேற எதுவும் இல்ல.
இது ஈஸியா இருக்கே.
இது பழகிட்டா அப்புறம் 18-6க்கு மாறலாம்.
அது எப்படி?
18 மணி நேரம் சாப்பிடாம இருந்து ஒரு 6 மணி நேர விண்டோக்குள்ள மட்டும் சாப்பிடுறது. உதாரணமா, மதியம் 12ல இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் சாப்பிடலாம்.
இதுவே போதுமா?
இதுவே நிறைய பேருக்கு நல்ல பலன் கொடுக்கும். இன்சுலின் கண்ட்ரோல் ஆகும், வெயிட் குறையும். சில சமயம் டயபெட்டிஸ் ரிவர்சல் மாதிரி பெரிய இலக்கு இருந்தா இன்னும் நீண்ட விரதம் தேவைப்படலாம். ஆனா அது கண்டிப்பா டாக்டர் சூப்பர்விஷன்ல தான் பண்ணணும்.
ஆனா
48 மணி நேரம், 72 மணி நேரம் நீர் விரதம்லாம் அவங்க சொல்றதை கேட்டு தான் செய்யணும்.
சரிதான். விரதத்தால வேற என்ன நன்மைகள் இருக்கு?
ஓ, நிறைய இருக்கு. விரதம் இருக்கும்போது நம்ம செல்கள்ல ஆட்டோஃபேஜின்னு ஒரு விஷயம் நடக்கும்.
ஆட்டோஃபேஜியா? புதுசா இருக்கே.
அது ஒண்ணும் இல்ல, நம்ம செல்லுக்குள்ளேயே ஒரு கிளீனிங் ப்ராசஸ் மாதிரி. டேமேஜ் ஆன பாகங்களை எல்லாம் செல் தானே சுத்தப்படுத்தி புதுப்பிச்சுக்கும்.
ஓ, செல் ரீசைக்ளிங் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிலாம். அப்புறம் மூளைக்கு ரொம்ப நல்லதான BDNF அப்படிங்கிற புரோட்டீன் அதிகமாகும்.
மூளைக்கா?
ஆமா. அப்புறம் ரத்த குழாய்களை சரி பண்ற ஸ்டெம் செல்கள் ரிலீஸ் ஆகும். தசை வளர்ச்சிக்கு முக்கியமான growth hormone அளவு அதிகமாகும்.
இவ்ளோ இருக்கா?
இதெல்லாம் புது டெக்னாலஜி இல்ல, நம்ம முன்னோர்களோட இயல்பான வாழ்க்கை முறை இது. நாம தான் இதையெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம்.
சரி, இப்போ அடுத்த ஒரு ஆச்சரியமான டாபிக். இதயத்துக்கும் நம்ம குடலுக்கும் என்ன சம்பந்தம்? இது எப்படி?
ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா நிச்சய சம்பந்தம் இருக்கு. ரொம்ப வலுவான சம்பந்தம்.
எப்படி?
பாருங்க, நம்ம குடல்ல கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் வாழுது. அது ஒரு உலகம் மாதிரி, ஒரு ஈகோசிஸ்டம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா நம்ம சாப்பாடு, இந்த ஜங்க் ஃபுட், அதிக சர்க்கரை, சில சமயம் ஆன்டிபயாட்டிக்ஸ், அப்புறம் மன அழுத்தம், இதெல்லாம் இந்த நல்ல பாக்டீரியாக்களை அழிச்சு கெட்ட பாக்டீரியா வளர இடம் கொடுக்குது. இதனால குடலோட சமநிலை பாதிக்கப்படுது.
சரி, அதனால?
இதனால குடல் சுவர், அந்த கட் லைனிங் கொஞ்சம் பலவீனமாகி லீக் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் கசிவு குடல் அல்லது லீக்கி கட்.
லீக்கி கட் அப்போ என்ன ஆகும்?
அப்படி லீக் ஆகும்போது குடல்ல இருக்கக்கூடாத சில பொருட்கள், முக்கியமா பாக்டீரியாக்களோட கழிவு, LPSன்னு சொல்லுவாங்க.
LPS.
லிப்போபாலிசாக்கரைட்ஸ். அது ஒரு நச்சு பொருள். அது ரத்தத்துல கலந்துடும்.
ஐயோ.
ரத்தத்திலயா?
ஆமா, ரத்தம் வழியா அது நேரா கல்லீரலுக்கு போகும். அங்க போய் அழற்சியை தூண்டிவிடும். ஃபேட்டி லிவர் உருவாக ஒரு காரணமா இருக்கும்.
கல்லீரல்ல மட்டும்தானா?
இல்ல, அந்த அழற்சி கல்லீரலோட நிக்காது. ரத்தம் வழியா உடல் முழுக்க பரவும்.
அப்போ இதயத்தையும் பாதிக்குமா?
நேரடியா பாதிக்கும். ரத்த குழாய்களை பாதிக்கும். இது இதய நோய் வர்றதுக்கு ஒரு முக்கியமான மறைமுக காரணம். உங்க குடல் சரியில்லைன்னா இதயம் டேஞ்சர்ல இருக்குன்னு அர்த்தம்.
அடேங்கப்பா, குடலை நல்லா பாத்துக்கணும் போல இருக்கே. அப்போ குடல் ஆரோக்கியமா இருக்க என்ன பண்ணணும்?
முதல்ல நார்ச்சத்து, ஃபைபர். இதுதான் குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு சாப்பாடு.
எதுல இருக்கு ஃபைபர்?
நல்ல உண்மையான காய்கறிகள், கீரைகள், முழு தானியங்கள், மசாலா பொருட்கள். டாக்டர் ஜம்னாதாஸ் சொல்ற மாதிரி வாரத்துக்கு ஒரு 30-40 விதமான தாவர உணவுகள் சாப்பிட ட்ரை பண்ணணும்.
30-40 வகையா? ஆமா, வெரைட்டி முக்கியம். தேவைப்பட்டா டாக்டரை கேட்டுட்டு இன்யூலின் மாதிரி கரையிற ஃபைபர் சப்ளிமெண்ட் கூட எடுக்கலாம்.
வேற என்ன?
அடுத்தது புளித்த உணவுகள், ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ். நம்ம ஊர் தயிர், மோர் மாதிரி. இல்லனா கெஃபீர் கூட நல்லது.
அதுல என்ன இருக்கு?
அது நேரடியா நல்ல பாக்டீரியாக்களை குடலுக்கு கொடுக்கும், ப்ரோபயோட்டிக்ஸ். அது மட்டும் இல்லாம அந்த பாக்டீரியாக்கள் உருவாக்குற வைட்டமின் K2 மாதிரி நல்ல பொருட்களும் போஸ்ட்பயோட்டிக்ஸும் கிடைக்கும்.
ஓ, K2வா?
ஆமா. கடைசியா ஒமேகா 3, மீன் எண்ணெய் மாதிரி. இது அழற்சியை குறைக்கும்.
சாப்பாடு மட்டும் போதுமா?
இல்ல, வாழ்க்கை முறையும் ரொம்ப முக்கியம். நல்ல தூக்கம், குறைஞ்சது 7 மணி நேரம்.
தூக்கம் இவ்வளவு முக்கியமா?
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் தூக்கம் கெட்டா கூட அடுத்த நாள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும்னு சொல்றாங்க.
அப்படியா?
அதே மாதிரி மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸ மேனேஜ் பண்றது முக்கியம். நாள்பட்ட மன அழுத்தம் குடல் வழியா இதயத்தை பாதிக்கும்.
சரி, இப்ப நாம ஹெல்தின்னு நினைக்கிற சில உணவுகள் கூட ஆபத்துன்னு சொன்னீங்க. அது என்னென்ன?
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் பழங்கள் ரொம்ப நல்லதுன்னு நினைச்சு நிறைய சாப்பிடுவாங்க.
பழம் நல்லது தானே?
நல்லதுதான். ஆனா அதுல ஃப்ரக்டோஸ்னு ஒரு சர்க்கரை இருக்கு. அது அதிகமா ஆச்சுன்னா நேரா கல்லீரலுக்கு போய் கொழுப்பா மாறி ஃபேட்டி லிவர் ஆக்கிடும்.
அப்போ பழமே சாப்பிடக்கூடாதா?
அப்படி இல்ல, அளவோட சாப்பிடணும். அந்தந்த சீசன்ல வர்ற பழங்களா அளவா சாப்பிடுறது பெஸ்ட்.
சரி, வேற என்ன உணவுகள்?
பாக்கெட்ல டப்பால வர்ற எல்லாமே கொஞ்சம் சந்தேகம்தான். Biscuit, cake, chips, ready to eat meals.
ஆமா.
இதுல ஃபைபர் இருக்காது. ஆனா நிறைய செயற்கை இனிப்பு, டிரான்ஸ்ஃபேட்னு சொல்ற கெட்ட கொழுப்பு, உப்பு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அழற்சியை தூண்டும்.
எண்ணெய்கள் பத்தி என்ன சொல்றீங்க?
காய்கறி விதை எண்ணெய்கள், சோளம், சூரியகாந்தி, சோயாபீன் எண்ணெய். இதுல ஒமேகா 6 அமிலம் அதிகம்.
அது நல்லது இல்லையா?
ஒமேகா 6 தேவைதான். ஆனா இப்போ நம்ம சாப்பாட்டுல அது ரொம்ப அதிகமா இருக்கு. ஒமேகா 3 மீன், ஆலிவ் விதையில இருக்கு, குறைவா இருக்கு. இந்த இம்பேலன்ஸ் தான் அழற்சிய அதிகமாக்குது.
அப்போ என்ன எண்ணெய் யூஸ் பண்ணலாம்?
ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய் இதெல்லாம் பரவாயில்ல, அளவோட யூஸ் பண்ணலாம். ஒமேகா 3 கிடைக்கிற மாதிரி பாத்துக்கணும்.
வெள்ளை அரிசி, பிரெட்டை பத்தி, அப்புறம் சமைக்கிற முறை.
வெள்ளை அரிசி, மைதா இதெல்லாம் சீக்கிரம் ரத்த சர்க்கரையை ஏத்தும். வெள்ளை அரிசியை ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி சாப்பிடலாம்.
என்ன டெக்னிக்?
ராத்திரி ஊற வச்சு தண்ணிய வடிச்சிட்டு நிறைய தண்ணியில வேக வச்சு கஞ்சிய வடிச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சு மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டா அதுல ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் உருவாகும். அது சுகர் லெவலை மெதுவா ஏத்தும், குடல் பாக்டீரியாவுக்கும் நல்லது.
ஓ, இது புதுசா இருக்கு.
சமையல் முறை.
ரொம்ப கருகலா பொரிக்கிறது, வறுக்கிறது கூடாது. அதுல ஏஜிஇஸ்னு ஒன்னு உருவாகும், அட்வான்ஸ்ட் கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ். அது செல்லுக்கு டேமேஜ், அழற்சிக்கும் காரணம்.
சரி, கால்சியம் மாத்திரை பத்தி சொன்னீங்க.
ஆமா, எலும்புக்கு நல்லதுன்னு நிறைய பேர் கால்சியம் சப்ளிமெண்ட் எடுக்கறாங்க. ஆனா சில ஸ்டடீஸ் அது ரத்த குழாயில படிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது, கால்சிஃபிகேஷன்.
அப்போ என்ன பண்றது?
உணவுல கால்சியம் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கணும். கூடவே வைட்டமின் D3, அது கூட வைட்டமின் K2வும் சரியா இருக்கான்னு பார்க்கணும்.
கேட்டுவா?
ஆமா, அந்த K2 தான் கால்சியத்தை எலும்புக்கு போக ஹெல்ப் பண்ணும், ரத்த குழாயில படிய விடாது.
ஓகே.
இது தவிர பூச்சிக்கொல்லி, பிளாஸ்டிக், நச்சு புகை, வீட்ல பூஞ்சை இதெல்லாம் கூட பாதிக்குமா?
ஆமா, இதெல்லாம் கூட உடம்புல ஒரு லோ கிரேட் அழற்சியை உண்டாக்கி மறைமுகமா இதயத்தை பாதிக்கலாம். நம்மள சுத்தி இருக்கிற நச்சுக்களையும் குறைக்க முயற்சி பண்ணணும்.
சரி, இப்போ உடற்பயிற்சி. ஹார்ட்டுக்கு எது பெஸ்ட்? மணிக்கணக்கா ஜாகிங் போறதா?
டாக்டர் ஜம்னாதாஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த நீண்ட நேர ஏரோபிக்ஸை விட குறுகிய நேர தீவிர பயிற்சி, அதாவது high intensity interval training.
HIIT.
ஆமா, அதுவும் எதிர்ப்பு பயிற்சி, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், வெயிட் தூக்குறது, புஷ்அப்ஸ் மாதிரி பண்றது, இது இன்னும் பெட்டரா வேலை செய்யுதுன்னு தெரியுது.
ஏன் அப்படி?
ஏரோபிக்ஸ் வந்து என்டியூரன்ஸ்க்கு நல்லதுதான், ஒரு 15-20 நிமிஷம் போதும். ஆனா HIIT வந்து மெட்டபாலிசத்தை நல்லா பூஸ்ட் பண்ணும். ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் தசை வளர்ச்சிக்கு உதவும்.
எப்ப பண்றது நல்லது?
நீங்க இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்றீங்கன்னா அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி.
ஓ, காலிபேட்.
இல்ல, வெறும் வயித்துல இல்ல, விரதம் முடியற ஸ்டேஜ்ல. உதாரணமா 6 மணிக்கு சாப்பிடுவீங்கன்னா ஒரு 4 மணிக்கு ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் செஞ்சா அப்போ சுரக்கிற growth ஹார்மோனை தச வளர்ச்சிக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம்.
இது நல்ல டிப். சரி, கடைசியா ஒண்ணு கேட்டேன். வேகஸ் நரம்பு, வேகஸ் நர்வ், அது என்ன? அதுக்கும் ஹார்ட்டுக்கும் என்ன லிங்க்?
வேகஸ் நரம்பு அது நம்ம உடம்புல ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி, ரொம்ப நீளமான நரம்பு. மூளையிலிருந்து வயிறு, குடல், இதயம், நுரையீரல்னு முக்கியமான உறுப்புகளுக்கு மெசேஜ் அனுப்புது, வாங்குது.
இதோட வேலை என்ன?
இது நம்மோட ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம். அதோட முக்கியமான பகுதி. உடம்ப அமைதிப்படுத்தி ஜீரணத்தை சரி பண்ணி ரிப்பேர் பண்ற வேலைக்கு இது முக்கியம்.
ஆனா இப்ப என்ன பிரச்சனை?
இப்போதைய வாழ்க்கை முறை, அந்த தொடர் மன அழுத்தம், நாம முன்னாடி பேசின லீக்கி கட், இதெல்லாம் இந்த வேகஸ் நரம்போட வேலைய பாதிக்குது.
எப்படி பாதிக்குது?
இதனால நம்ம உடல் எப்பவுமே ஒரு ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுல, ஒரு அலர்ட் நிலையிலே இருக்கு. சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஓவர் டைம் வேலை செய்யுது.
இதனால இதயத்துக்கு என்ன பிரச்சனை?
ஹார்ட் ரேட் அதிகமாகும், பிளட் பிரஷர் கூடும், அழற்சி அதிகமாகும், இதய துடிப்பு மாறுபாடு HRV குறையும். இதெல்லாம் நல்லதில்ல.
அப்போ இந்த வேகஸ் நரம்ப கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ண முடியாதா, அந்த ரெஸ்ட் மோடுக்கு போக?
கண்டிப்பா முடியும். முதல்ல குடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா குடலுக்கும் வேகஸ் நரம்புக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
சரி, அப்புறம்?
ஒமேகா 3 சத்து இதுக்கு ஹெல்ப் பண்ணும். சில சிம்பிள் டெக்னிக்ஸ் இருக்கு.
என்ன மாதிரி?
ஒன்னு, மெதுவான ஆழமான மூச்சு பயிற்சி. 4 செகண்ட் மூச்சை உள்ள இழுத்து 8 செகண்ட் மெதுவா வெளியே விடணும்.
இது ஈஸி தான்.
தினமும் கொஞ்ச நேரம் செஞ்சா நல்ல பலன் இருக்கும். அப்புறம் முகத்திலேயோ கழுத்துலயோ கொஞ்சம் சில்லுன்னு தண்ணி படுற மாதிரி செய்யறது.
சும்மா பாடுறது, முணுமுணுக்கிறது கூட உதவுமா?
ஆமா, ஹம்மிங், பாடுறது, சிரிக்கிறது, இதெல்லாம் கூட வேகஸ் நரம்பு தூண்டும். வால்சால்வா மனுவர்னு ஒன்னு இருக்கு. மூச்சை இழுத்து பிடிச்சு லேசா மொக்குற மாதிரி.
இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும்?
வேகஸ் நரம்பு நல்ல ஆக்டிவா இருந்தா உங்க ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி HRV நல்லா இருக்கும். இது உங்க இதயம் எவ்ளோ ஆரோக்கியமா ஃபிளெக்சிபிளா இருக்குன்னு காட்டுற ஒரு நல்ல மார்க்கர். அழற்சி குறையும், பிபி சீராகும், ஸ்ட்ரெஸ்ல இருந்து சீக்கிரம் மீண்டு வர முடியும்.
கேட்கவே நல்லா இருக்கு. இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒருத்தரோட இதய ஆரோக்கியம் எந்த லெவல்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது டெஸ்ட் இருக்கா?
டாக்டர் ஜம்னாதாஸ் ரெண்டு முக்கியமான டெஸ்ட் சொல்றாரு. ஒன்னு கொரோனரி கால்சியம் ஸ்கோர்.
கால்சியம் ஸ்கோரா? அது என்ன?
அது ஒரு சிம்பிள் சிடி ஸ்கேன். உங்க இதயத்துக்கு போற ரத்த குழாயில கால்சியம் படிஞ்சிருக்கான்னு பாக்கும். கால்சியம் படிஞ்சிருந்தா அது அடைப்பு உருவாக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம், அத்ரோஸ்க்ளிரோசிஸ்.
இது யார் பண்ணணும்?
ஒரு 30 வயசுக்கு மேல, குறிப்பா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க பண்ணி பார்க்கலாம். ஸ்கோர் 0வா இருந்தா ரொம்ப நல்லது.
சரி.
இன்னொன்னு விரிவான அழற்சி மார்க்கர்ஸ் செக் பண்ற பிளட் டெஸ்ட். வெறும் டோட்டல் கொலஸ்ட்ரால், LDL, HDL மட்டும் பார்க்காம HSCRP மாதிரி அழற்சி மார்க்கர்ஸ், அப்புறம் அந்த LDL கொலஸ்ட்ராலோட சைஸ், சின்னதா அடர்த்தியா ஸ்மால் டென்ஸ் LDL இருக்கான்னு பார்க்கணும்.
வேற என்ன பார்க்கணும்?
அதுதான் ரொம்ப ஆபத்தானது. அப்புறம் ஆக்சிடைஸ்ட் LDL. இதெல்லாம் பார்த்தாதான் உண்மையான ரிஸ்க் தெரியும்.
ஓ, வெறும் கொலஸ்ட்ரால் நம்பரை மட்டும் நம்பக்கூடாதா?
கூடாது. அது முழு கதையும் சொல்லாது.
அப்போ சுருக்கமா நம்ம லிசனர்ஸுக்கு சொல்லணும்னா, இதயத்தை சேஃபா வைக்க
முதல்ல சாப்பாடு. ப்ராசஸ்ட் ஃபுட தூக்கி போட்டுட்டு உண்மையான உணவுகள், நிறைய காய்கறி, நல்ல கொழுப்புக்கு மாறணும்.
ரெண்டாவது?
இடைப்பட்ட விரதம். ஒரு 18.6 மாதிரி ஃபாலோ பண்ணா இன்சுலின் கண்ட்ரோலுக்கு வரும்.
மூணாவது?
உடற்பயிற்சி. ஆமா, ஹை இன்டென்சிட்டி ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அப்புறம் குடல்.
குடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஃபைபர், புளித்த உணவுகள்.
தூக்கம், ஸ்ட்ரெஸ்.
ஆமா, நல்ல தூக்கம், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நச்சு பொருட்களை தவிர்க்கிறது.
இதுதான் வழி.
மிகச் சரியா சொன்னீங்க. இதய ஆரோக்கியம்ங்கிறது வெறும் கொலஸ்ட்ரால் மாத்திரையில முடியிற விஷயம் இல்ல. அதுக்கு மூல காரணமான அந்த இன்ஃப்ளமேஷன், அந்த அழற்சிய சரி பண்ணணும்.
அதுக்கு இன்சுலின், குடல், நம்ம வாழ்க்கை முறை எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
இது ஒரு முழுமையான அணுகுமுறை, ஹோலிஸ்டிக் அப்ரோச்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய ஆழமான பயனுள்ள விஷயங்கள். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கடைசியா ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த விஷயங்கள்ல எது ரொம்ப சிம்பிளா உங்களால இந்த வாரமே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றமா தெரியுது? யோசிச்சு பாருங்க.
ஆமா.
தெரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாது, ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் முக்கியம். அது என்னவா இருக்கும்? யோசிங்க, செயல்படுத்துங்க. நன்றி.